அனைவருக்கும் வணக்கம். பெண்களுக்கான ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். மாசி மாதத்தில் திருமணமான பெண்கள் தாலி கயிற்றை எவ்வாறு சரியான முறையில் மாற்றுவது மற்றும் கணவர் தீர்க்க சுமங்கலியோடு வாழ சாஸ்திரப்படி என்ன விதிமுறைகளை பின்பற்றுவது, இந்த தாலி சரடு மாற்றும் போது என்ன செயல்களை நாம் தவிர்க்க வேண்டும் அப்படின்ற பற்றி இந்த பதிவுல நம்ம விரிவாக தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பதிவை தொடரலாம். பெண் என்பவள் அழகானவள். வண்ண வண்ண ஆடைகளையும் ஆபரணங்களையும் அணிந்து தன்னை அழகாக வைத்துக் கொள்கிறவள். தன் வீடு, தன் கணவன், தன் குழந்தைகள் என்று சுற்றத்தாரையும் ஆகியோரையும் பரிவோடும் ஒரு பாசத்தோடும் கவனித்துக் கொள்கிறவள் தான் ஒரு பெண். தான் இருக்கிற இடத்தை சுத்தமாகவும் அலங்கரித்தும் வைக்கிறவள் தான் ஒரு பெண். தனக்கு வாய்க்கு ருசியாக சமைத்து கொடுப்பவளும் ஒரு பெண். வீடு வந்து சுத்தமாகவும் ஒழுங்காகவும் அழகாகவும் இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் பெண். அந்த வீடே அது எடுத்துக்காட்டாக நம்மளுக்கு சொல்லிடும். இவ்வாறு தன்னையும் தன் கணவனையும் தன் குடும்பத்தையும் சோர்வில்லாமல் பார்த்து கொள்பவளே பெண். அப்படிப்பட்ட பெண் இனத்துக்கே அளவற்ற மகிழ்ச்சியும் பூரண மனநிறைவும் தரும் ஒரு நாள் தான் இந்த தீர்க்க சுமங்கலி நாள். ஏனென்றால் மங்களத்தை உடையவள் தான் சுமங்கலி. பூவும் பொட்டும் வைத்து நகையும் நட்டும் அணிந்து பட்டுப்புடவை உடுத்தி பழுத்த சுமங்கலியாகவே நம்மளுக்கு காட்சி கொடுக்கிறவள் ஒரு பெண். கணவனும் மனைவியுமாக இணைந்து நீண்ட காலம் வாழ்ந்து இல்லறத்தை இனிதே நடத்துவது ஒரு பெருமைக்குரிய செயலாகவே சாஸ்திரப்படி இன்றும் நம் நாட்டில் நடந்து கொண்டு இருக்கிறது. ஒரு திருமணம் என்பது மனம், ஆத்மா, உயிரை தவிர உடலை சார்ந்தது என்று சாஸ்திரங்கள் சொல்கிறது. ஒரு குடும்பத்தை நல்ல முறையில் நிர்வகிப்பது சமூக பொறுப்பு. சடங்குகள், தெய்வ வழிபாடு, மற்ற கடமைகளை கணவனுக்கு இருப்பதை போல மனைவிக்கும் உண்டு. இருவருமே இணைந்து இவற்றை மேற்கொள்கின்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. தன் வாழ்வில் மேடு பள்ளங்களை ஒன்றாக எதிர்கொண்டு வயது முதிர்ந்த தம்பதிகளை வணங்கி ஆசீர்வாதம் பெறுவதே ஒரு வழக்கமாக இன்னும் நம் பெண்கள் வைத்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப பாத்தீங்கன்னா நம் வீடுகளில் இருக்கும் ஒரு மணப்பெண் பெண்கள் வந்து பெரியவர் கால் விழும்போது நீ தீர்க்க சுமங்கலியா இரு, பதினாறு செல்வங்களையும் பெற்று வாழு அப்படின்னு சொல்லி நம் பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுமங்கலியாகவே நீண்ட காலம் வாழ்ந்து சுமங்கலியாகவே இறந்து போக வேண்டும் என்ற எண்ணம் தம் நாட்டின் பெண்கள் மனதில் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். சுயநல கலப்பம் இல்லாத உயர்ந்த எண்ணமே இந்த பெண்களினுடைய தூய்மையான எண்ணம். நாம் நீண்ட காலமாக சுமங்கலியாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தின் தான் தன் கணவனுக்கு நீண்ட ஆயுள் வேண்டும் என்று வேண்டிக் கொள்வார்கள் அனைத்து பெண்களும். பெண்கள் வந்து தன் தாலி கயிறு மாற்றுவதற்கு ஒரு உகந்த மாதம் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த மாசி மாதம்ன்றது சொல்லப்படுகிறது.
ஏன் கேட்டீங்கன்னா, இந்த மாசி மாதத்துல நம்ம என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, மாசி கயிறு பாசி படியும் என்று ஒரு பழமொழியே இருக்கிறது. அதற்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, புதிய தாலி சரடு மாற்ற வேண்டும் என்று நினைப்பவர்கள் வந்து இந்த மாதத்துல தாலி கயிற்றை மாற்றினா அது கணவருடைய ஆயுள் நீடிக்கும் அப்படின்றது நம் முன்னோர்கள் வைத்த ஒரு வழிபாடு. மாசி மாதத்துல நம்ம எப்ப தாலி கயிறு மாட்டிக்கலாம்னு பாத்தீங்கன்னா, மாசி மகம் அன்று நம்ம தாலி கயிறு மாற்றுறது ஒரு உகந்த நாள். அது தவறிட்டா நம்ம சங்கடகர சதுர்த்தி நாள் அன்று கூட நம்ம தாலி கயிறு மாட்டினா தீர்க்க சுமங்கலி ஆசி நம்மளுக்கு கிடைக்கும். அதுவும் தவறிச்சுன்னா காரடையான் நோன்பு அன்னைக்கு கூட நம்ம தாலி கயிறு மாற்றுவது ரொம்ப சிறப்பானது. இப்ப தாலி கயிறு எந்த கிழமையில மாற்றணும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். திங்கட்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமையில மாற்றுறது ரொம்ப சிறப்பானது. வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில இந்த நேரத்துல நீங்க தாலி கயிறு மாற்றுறது தவிர்த்துடணும். அது ரொம்பவே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சிலர் வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு மாத்திப்பாங்க. அந்த வரலட்சுமி நோன்பு வந்து வெள்ளிக்கிழமை வந்தா அன்னைக்கு நம்ம மாலை நேரத்துல மாத்திக்கிறது நல்லது. தாலி கயிறு மாற்ற வேண்டிய நேரம் எப்போ அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இப்ப வந்து நீங்க ராகு கால யமகண்டத்தை தவிர்த்துட்டு அதுக்கப்புறம் மரண யோகம்னு ஒண்ணு இருக்கும், அதுவும் நீங்க பார்த்துட்டு தான் நீங்க தாலி கயிறு மாட்டணும். இந்த மூன்று நேரத்தை தவிர்த்துட்டு நீங்க தாலி கயிறு மாட்டிக்கலாம். முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, காலையில பிரம்ம முகூர்த்த வேலையில தாலி கயிறு மாட்டிங்கன்னா கணவருடைய ஆயுள் நீடிக்கும். மதிய வேலையில தாலி கயிறு மாற்றக்கூடாது, அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. பன்னெண்டு மணிக்கு மேல நீங்க தாலி கயிறு மாற்றுறது சிறப்பில்லை. பன்னெண்டு மணிக்குள்ளவே நீங்க தாலி கயிறு மாட்டிடுங்க. அதாவது காலையில பிரம்ம முகூர்த்த வேலையில மாட்டலாம், மாலையில கூட நீங்க மாற்றிக்கலாம். ஆனா மதிய வேலையில மாற்றக்கூடாது. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ தாலி சரடு மாற்றும் போது உங்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது, உங்க கணவருக்கும் சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. இந்த ஒரு நாளும் நீங்க கவனமா பாத்துக்குங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த நேரத்துல நீங்க தாலி சரடு மாற்றுறது ரொம்ப சிறப்பானது. தாலி சரடு வந்து நம்ம அடிக்கடி மாத்தக்கூடாது. இப்பதான் மாத்தி ரெண்டு மாசம் ஆகுதுன்னா உடனே மாத்தக்கூடாது, அது ரொம்ப தவறான செயலு. ஒரு வருஷத்துல ரெண்டு முறை மூணு முறை மாற்றுறது ரொம்ப சிறப்பானது. இப்ப தாலி சரடு நம்ம மாற்றுறது அதனுடைய நேரம் இது அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப தாலி சரடு நான் இன்னைக்கு மாத்த போறேன்னா நம்ம என்னென்ன செயல்கள் செய்ய வேண்டும் அப்படின்றது இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப புதுசா நீங்க தாலி கயிறு மாத்த போறேன்னா அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சு வீடெல்லாம் சுத்தம் செஞ்சுக்கோங்க. புது கயிறு வாங்கி வந்து வச்சுக்கோங்க. இப்போ உங்க வயதுல மூத்தவங்களா இருந்தா அவங்க கிட்ட கொடுத்து நீங்க உங்க தாலி கயிறு மாத்திக்கிறது ரொம்ப சிறப்பானது. அப்படி இல்லை யாரும் இல்லை எனக்கு அப்படின்னா நீங்களே கூட நீங்க கிழக்கு பக்கம் பார்த்து வாரி உக்காந்துக்குங்க. அதாவது சூரியன் உதிக்கிற இடத்துல அந்த இடத்துல நீங்க உக்காந்துக்குங்க. உக்காந்து தாலி சரடு மாற்றுறதுக்கு உண்டான எல்லா பொருட்கள், குங்குமம், ஆஹ் அச்சதை எல்லாமே பக்கத்துல எல்லாம் எடுத்து வந்து வச்சுக்கோங்க. இப்ப முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கயிறை முதல்ல பூஜை அறைக்கு எடுத்துட்டு போங்க. பூஜை அறைக்கு எடுத்துட்டு போய் உங்க குல தெய்வம் இல்ல உங்க இஷ்ட தெய்வம் இருந்தா அவங்க காலடியில வச்சு முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
என் கணவர் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், நாங்க தீர்க்க சுமங்கலியா வாழணும்னு சொல்லி முழு மனதோட அம்பாளை நீங்க பிரார்த்தனை செஞ்சு அவங்களுக்கு, இப்போ அம்பாளுக்கு நீங்க பிரார்த்தனை செய்றீங்கன்னா அவங்களுக்கு எதுனா ஒரு பிரசாதம் வைக்கணும். அதனாலதான் நானு இனிப்பான பொருள் எதுனா ஒண்ணு செஞ்சு அவர் முன்னாடி வச்சிருங்கன்றது நான் சொன்னேன். அதனால ஒரு இனிப்பான பொருள் அவங்க முன்னாடி செஞ்சு வச்சுட்டு இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வேண்டி அதுக்கப்புறம் அந்த கயிறு எடுத்துட்டு வந்து நீங்க எப்படி மாத்தணும்னு பாத்தீங்கன்னா கிழக்கு பக்கமா பார்த்து உக்காந்துக்குங்க. உங்க கழுத்துல இருக்க கயிறு அப்படியே இருக்கட்டும், அது சும்மா முடிச்சு மட்டும் போட்டுடுங்க. போட்டு இப்போ பழைய கயிறுல அந்த உருக்கள்லாம் இருக்கும், அந்த உருக்கள்லாம் நீங்க பத்திரமா எடுத்து கீழே தரையில வைக்க கூடாது. ஒரு புதிய விரிப்பு போட்டு அதுல வச்சிடுங்க. பழைய கயிறு அப்படியே முடிச்சு போட்டுருங்க, அதை கழட்டக்கூடாது. புது கயிறுல அந்த உருக்கள் எல்லாம் கவுத்துக்குங்க. கவுத்துட்டு இப்போ முழு மனதோட இறைவனை பிரார்த்தனை செஞ்சு நீங்க அந்த கரெக்டான அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல உங்க கழுத்துல அந்த தாலி கயிறு வச்சு மஞ்சள் குங்குமமும் வெட்டுக்குங்க. இப்போ நீங்க கயிறு மாற்றும் போது நீங்க புது ஆடைகளை உடுத்துவது ரொம்ப சிறப்பானது. அந்த பட்டு புடவையும் நல்லா தலை நிறைய பூ வைத்து கொண்டு நீங்க அந்த இடத்துல உட்காந்து அந்த தாலி கயிறு மாட்டினா உங்க கணவருடைய ஆயுள் நீடிக்கும், எப்போதும் உங்க வீடு சுபிஷமாவும் செல்வத்தோடு இருக்கும். அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க தாலி கயிறு மாற்ற போறீங்கன்னா ஒரு செயல் செய்யணும். என்னன்னு பாத்தீங்கன்னா கணவரும் மனைவியும் ஒன்று சேர்ந்து பெருமாள் கோயிலுக்கு சென்று லட்சுமியையும் பெருமாளையும் முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சு வந்த பிறகு அங்க ஒரு சில துளசிகளை எடுத்துட்டு வாங்க. அந்த துளசிகளை எடுத்துட்டு வந்து பூஜை அறையில வைத்து நீங்க உங்க நகைப்பெட்டியில அந்த துளசி வைத்தா கூட அந்த தோஷங்கள் எல்லாம் விலகி உங்களுக்கு மேன்மேலும் நகை உண்டாகும். உங்க கணவருடைய ஆயுள் நீடிக்கும். மகாலட்சுமி தாயாரும் விஷ்ணு பகவானும் எப்படி ஒன்றிணைந்து சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கிறாங்களோ அதே போல வாழ்நாள் முழுவதும் நீங்களும் தீர்க்க சுமங்கலியோடு மகிழ்ச்சியோடு அந்யோன்யத்தோடு வாழ சரியான முறையில சரியான நேரத்துல சாஸ்திரப்படி இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்தி தாலி கயிற்றை மாற்றி எப்போதும் சுபிஷமா மகிழ்ச்சியா வாழுங்க. நீங்க தாலி கயிறு மாட்டிட்ட பிறகு அந்த பழைய கயிறை நீங்க கண்ட இடத்துல போகக்கூடாது, குப்பை தொட்டிலையும் போடக்கூடாது. அந்த கயிறை நீங்க பத்திரப்படுத்தி நீர்நிலையில விட்டுறது ரொம்பவே சிறப்பானது. அப்படி இல்லைன்னா உங்க பெரிய கோயில்ல மரம் அது மாதிரி எதனா இருந்துச்சுன்னா அந்த மரத்துல கூட நீங்க கட்டி வச்சிடலாம். அந்த கயிறை நீங்க கீழே போடக்கூடாது. இதெல்லாம் நீங்க தவிர்க்க வேண்டிய ஒரு செயல். இது நல்ல கவனமா பாத்துக்கங்க. ஏன்னா இதெல்லாம் கூட நம்மளுக்கு தோஷங்கள், மாங்கல்ய தோஷங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால அதை நீங்க தவிர்க்க வேண்டும் அப்படின்னு நினைத்தா நீங்க அதை நீர்நிலையில வெட்டுறது ரொம்பவே சிறப்பானது. அந்த தாலி கயிறுல மாற்றி முடிச்சிட்ட பிறகு உங்க கணவர் இருந்தாருன்னா அவங்க காலில் வீழ்ந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. அப்படி வயதுல மூத்தவங்க இருந்தா கூட அவங்க காலில் வீழ்ந்து ஆசீர்வாதம் வாங்கி சுபிஷமா மகிழ்ச்சியா இருங்க. நம் வாழ்வில நல்லது நடக்கணும்னா நமக்கு நல்ல எண்ணங்கள் இருக்கணும். அது அப்படி இருந்தாதான் நம்மளுடைய வாழ்க்கையும் சுபிஷமா மகிழ்ச்சியா இருக்கும். நம்ம கணவனுடைய ஆயுளும் அன்பும் நம்மளுக்கு எப்போ கிடைச்சிட்டு இருக்கும். அதனால இந்த வழிபாடை இந்த நேரத்துல இந்த கரெக்டான வழிமுறைகளை பயன்படுத்தி நீங்க செஞ்சீங்கன்னா எப்போதும் சந்தோஷமா சுபிஷமா வாழலாம்ன்றது சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. இந்த வழிமுறைகளை நீங்க பயன்படுத்தி நிம்மதியா வாழ முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதிவிரைவில் ஒரு புது பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.